பாசறை முரசு சார்பாக அண்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ணா, இப்போ சமீப காலமாக அம்பேத்கர் பற்றிய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் புத்தகங்களாக பல ஆண்டுகளாக வெளியிட்டு வந்திருக்கிறார்கள். சமீப காலமாக அது வியாபார பொருளாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். பாசறை முரசு தொலைக்காட்சி வாசகர்களுக்கு முதற்கண் ஜெய்பீம் கலந்த வணக்கம். அன்பு சகோதரர் எத்திராஜன் அவர்கள் வந்து இந்த வாய்ப்பை நல்கியிருக்கிறார். பாசறை முரசு தொலைக்காட்சியின் அவர்களுடைய உழைப்பும் நேர்மையும் பாராட்டுக்குரியது. இந்த நேரத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய சிந்தனைகளும் கருத்துக்களும் கோட்பாடுகளும் கொள்கைகளும் புத்தகமாக்கப்பட்டு பல ஆண்டுகளாக மக்கள் மத்தியிலே பரவி எல்லோருக்கும் சென்றடைந்தது என்பது உண்மைதான். இதற்காக அந்த காலத்தில் பகவான் தாஸ் முதற்கொண்டு ஜேபிஎம் பத்திரிகா பப்ளிகேஷன்ஸ் அவர்களின் ஜலந்தர் பகுதியிலிருந்து வரும். அவர்களிலிருந்து மராட்டி மாநிலத்திலிருந்து தான் அதிகபட்சமாக ஆரம்பத்தில் புத்தகம் வந்து, பின்னாலே டெல்லி, அதன் பிறகு பெங்களூரிலிருந்து ஒரு என்ஜினியர் அவர் சிறப்பாக கொண்டு வந்தார். பிறகு தமிழ்நாடு, தமிழ்நாடு சிறப்பான ஒரு நாடு இந்த விஷயத்தில். புத்தகங்களை மக்களுக்கு கொடுத்ததில் பெரும்பங்கு உண்டு இங்கே இருப்பவர்களுக்கு. அண்ணல் அம்பேத்கரை பற்றி மக்களுக்கு தெரிந்தது இரண்டு வகையிலே தெரிந்தது. ஒன்று, நம்முடைய தாய் கட்சியான குடியரசுக் கட்சி, அதில் இருக்கும் அனைவரும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய கருத்தியலை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு மக்களிடத்திலே அதனை செய்திகளாக குடும்பம் குடும்பமாக சொல்லி வைத்து வளர்த்து வந்தார்கள். குடியரசுக் கட்சி தோய்வு கண்ட பிறகு, அதன் பிறகு குடியரசுக் கட்சியை சார்ந்த பல இயக்கங்கள் இது குறித்து கொள்கை ரீதியான இயக்கங்களாக வளர்ந்து வந்தன. அதில் பல இயக்கங்கள் தமிழ்நாட்டிலும் பெங்களூர் பகுதியிலும், குறிப்பாக கர்நாடகத்தில் கேஜிஎஃப் பகுதியிலிருந்தும் புத்தகங்கள் எல்லாம் மக்களிடத்தில் கிடைத்தது. பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்தியல் உண்மை உருவில் மக்களிடத்தில் சென்ற காலம் என்பது அதுதான். அதனுடைய தாக்கமாகத்தான் அபயம் போன்ற இயக்கங்கள் எல்லாம் தெருமுனை பிரச்சாரங்கள் செய்வது, பாடல்கள் பாடுவது, மக்களிடத்தில் நாடகம் நடித்து காட்டுவது, தலைவர்களை பற்றி ட்ரெயின், பஸ் போன்ற வாகனங்களிலெல்லாம் ஏறி பல 50, 100 இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பாடல்கள் பாடுவது, தெருவில் போய் பிரச்சாரம் செய்து பாடுவது. அங்கே வந்து பண்டிதர் அயோத்திதாசர், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன், தந்தை சிவராஜ், MC ராஜா, பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி, இது போன்ற பெரிய மகான்கள், ஐயா தந்தை சிவராஜ் போன்ற பெரிய மகான்களை பற்றியெல்லாம் தெருவில் பாடி பிரச்சாரம் செய்து வந்தார்கள். இது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் தாண்டி பாபா சாஹேப்புடைய புத்தகங்கள் ஒவ்வொரு ஆண்டும் தீக்ஷா பூமிக்கு செல்கின்ற பொழுது நாக்பூர் செல்பவர்கள் வாங்கி வருவார்கள். அது பெரும்பாலும் ஆங்கிலத்தில் இருக்கும்.
அதன் பிறகு மகாராஷ்டிர மாநிலத்தில் அந்த அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகங்களை பல்வேறு மொழிகளிலே மொழிபெயர்ப்பதற்கு முடிவு செய்தது. டெல்லியில் இருந்த அரசாங்கம் அதற்கு உதவி செய்தது. குறிப்பாக நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி KR Narayanan அவர்கள் இந்த புத்தகங்கள் மக்களிடத்தில் கிடைப்பதற்கு நிறைய பணிகளை முறையாக செய்தார். அதன் வாயிலாகத்தான் 50 ரூபாய், 40 ரூபாய், 70 ரூபாய், 80 ரூபாய் என்கின்ற அளவிலே கிடைத்தது. ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களும் பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களுடைய மகள் அம்மையார் மீரா அவர்களும் இவ்வாறு நிறைய பேர் அதற்கான உதவிகளை செய்தார்கள். அதற்கு உதவிகரமாக பல்வேறு அரசியல் தலைவர்களும் இருந்தார்கள், பல ஆட்சியாளர்களும் இருந்தார்கள். அப்போ இதெல்லாம் இந்த புத்தகங்கள் வந்து எல்லோருக்கும் கிடைக்கும். இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள்னா இப்போ ஆசிரியர் தங்கராஜ் போன்றவர்கள், பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார் அவர்தான் முதல்ல. அதன் பிறகு பல தலைவர்கள் பாபா சாஹேப்போட கருத்தியலை வந்து உண்மை உருவில் மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அது வந்து பாபா சாஹேப்போட சிந்தனைகளை வந்து அரசாங்கம் பதிவு செய்து கொடுக்கின்ற பொழுது 40, 50, 60 ரூபாய், பவுண்ட் பண்ண வால்யூம் வந்து 100 ரூபாய் என்று கிடைத்தது. நீல நிறத்தில் இருக்கின்ற அட்டைப்படம் போட்ட அத்தனை புத்தகங்களும் எல்லா இடத்துலையும் இப்போ புக் ஃபேர்ல எல்லாம் கூட பார்க்கலாம், அந்த மாதிரி கிடைத்து கொண்டு இருந்தது. ஆனால் இவைகள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா அது செய்திகளாகவே மக்கள்கிட்ட போயிட்டு இருந்தது. இந்த செய்திகளை தாண்டி பல அறிஞர் பெருமக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட கட்டுரை எடுத்துக்கிறது, அந்த கட்டுரை எடுத்து அது ஐயா எப்படி சிந்திச்சிருப்பாரு, மக்கள்கிட்ட எப்படி சொல்லியிருப்பாரு, இது எப்படி கொண்டு போயிருப்பாரு என்கின்ற அடிப்படை, குறிப்பாக சாதிகள் ஒழிப்பது எப்படி, இந்த அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், நிறைய புத்தகங்கள். அப்புறம் காந்தி அம்பேத்கர் கருத்து மோதல் அப்படிங்கிற ஒரு புத்தகம், What Gandhi and Congress have done to the untouchables, இப்போ தலித் ஏழுமலை அன்னம் போன்றவர்கள்லாம் நிறைய வேலைகளை செய்தார்கள். நிறைய புத்தகங்கள், பௌத்த பெரியார் எழுதிய பௌத்த கண்ணாடி, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றிய கருத்தியல் புத்தகங்கள். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த அவங்க வந்து முகிலன் என்பவர் வைத்து ஒரு புத்தகம் பாபா சாஹேப் அம்பேத்கர். அதுக்கு முன்னாடி ASK சாமி, ASK Iyengar அவருடைய புத்தகம் ஒன்று வந்தது. இது வந்து அங்கே நம்முடைய மராட்டிய மண்ணில் உருவான அந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டது. அப்புறம் வசந்த முன், பகவன் தாஸ் இவர்கள் எழுதிய புத்தகங்கள்லாம் நம்மகிட்ட கிடைக்க ஆரம்பிச்சது. சில புத்தகங்கள் நம் கையில் கிடைக்கல, அது வந்து மொழி மாற்றம் செய்ய முடியாததாக இருந்தன. ஆனாலும் அந்த மொழி தெரிந்தவர்கள் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அப்படியே மேடைகளில் பேசுவது, கருத்தியல் பேசும்பொழுது, கருத்தரங்கம் பேசும்பொழுது, இதெல்லாம் பாபா சாஹேப்பை பற்றி இளைஞர்களுக்கு வந்து அந்த செய்தி முறையாக போய் சேரணுங்கிறதால ஒரு உச்ச சாயலில் பேசுறது.
அப்போ அந்த இளைஞனுடைய மனசுல போய் பாபா சாஹேப் அம்பேத்கரை பத்தி மட்டும் படியும். சிலர் நினைக்கலாம், பல தலைவர்கள் சமகாலத்தில் அவருக்கு இந்த இடத்துல தலைவர்களா இருந்தாங்களே, ஐயா மட்டும் ஏன் முன்னிறுத்தணும்னு. அப்படிதான் பண்ணணும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஒரு கருத்தியல் குவியம் ஒன்று ஏற்படும். சரியா? இப்போ 1,08,000 நபிகள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா முகமது நபிகள் ஸல்லல்லாஹு அவர்களை தான் இஸ்லாமியர்கள் வந்து அங்க ஒரு குவியமா வச்சு பார்ப்பாங்க. இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி பலர் இருந்தாங்க, விவிலிய காலத்திலிருந்து பலர் இருந்தாங்க. ஆனா ஜீசஸ் கிரைஸ்டை தான் அவங்க முன்னிறுத்துவாங்க. அப்பதான் ஒரு குவியம் ஏற்படும், ஒரு பாயிண்ட் ஏற்படும். அப்படிதான் பகவான் புத்தரே சொல்றாரு, பல்வேறு புத்தர்கள் இருந்தாங்கன்னு. ஆனால் நம்முடைய சித்தார்த்த கௌதமரை தான் நம்ம முன்னிறுத்துறோம். அப்போ அந்த குவியம் இருக்கும். 26 பேர் 24 பேருக்கு மேல வந்து தீர்த்தகர்கள் இருக்கிறாங்க. ஆனா அங்க சொல்வது எல்லாம் யாரு சொல்றாங்க? ஒருவரை தான் முன்னிறுத்துறாங்க.
ஒருவர் முன்னேற்றார்.
அந்த மாதிரி ஒருவரை முன்னிறுத்தி தான் ஒரு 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 கோட்பாட்டை கட்டமைக்க முடியும். அப்பதான் அது வந்து வெற்றி அடையும். அந்த அடிப்படையில் தான் இந்தியா முழுக்க பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் மையப்பட்டு நிற்கிறார். இதுல வந்து அது யாருமே நீங்க சமன்படுத்த முடியாது. அப்படி யாராவது ஏதாவது முயற்சி பண்ணாங்கன்னா இறுதியில் தோல்விதான். இது ஒன்றும் உங்களுக்கு there is no doubt about it. அப்படி இருக்கும்போது அவருடைய கருத்தை மக்களிடத்திலே புத்தகமாக கொடுக்கின்ற பொழுது அது எப்படி கிடைக்கும்? ஒரு காலத்துல சோவியத் ரஷ்யான்னு இருந்தது, எல்லாருக்கும் கவனம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அது பல்வேறு நாடுகளாக துண்டாடப்படுறது. இப்போ அந்த ரெண்டு நாடுகளுக்குள்ள போர் நடக்குது, யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் ஒரே நாடாக இருந்த காலத்துல சோவியத் ரஷ்யா வந்தது. சோவியத் ரஷ்யா ஒரு காலத்துல உலகம் முழுக்க புத்தகங்களை வெளியிடுவாங்க. அதுவும் எந்த நாட்டோட உடன்பாடாக இருக்கிறாங்களோ அந்த நாட்டில் அதை கொண்டு போய் அதிகமாக அவங்களோட பிரின்சிபலை புத்தகமாக கொண்டு போய் விற்பாங்க.
New century.
ஆமா ஆமா, அது பேரு Mir publication அப்படின்னு பேர் அது.
New century.
அந்த மீர் பப் இப்போ நீங்க சொல்ற மாதிரி நியூ செஞ்சுரி இப்போ அதனோட அடுத்த கட்டம் அது. அந்த மாதிரி அந்த மீர் பப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு புத்தகத்தோட பவுண்ட் வால்யூம், நான் சொல்றது அந்த காலத்துல அந்த பவுண்ட் வால்யூம் அந்த காலத்துல வந்து குறைந்தபட்சம் ஒரு 20 ரூபாய் இருக்கும். 20 ரூபாய்னா இன்னைக்கு வந்து அது 2000 2000 ரூபாய் மாறின்னு வச்சுக்கோங்களேன். 2000 ரூபாய் 1500 ரூபாய் அப்படி வச்சுக்கோங்க நீங்க. அந்த காலத்துல அந்த 20 ரூபா புக்கை உங்களுக்கு வந்து 50 பைசா அப்படி இல்லைன்னா 1 ரூபாய்க்குள்ள கொடுப்பாங்க. நான் நிறைய புத்தகங்கள் அந்த காலத்துல வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி உலகில் மானுட இனங்கள், மார்க்ஸோட அந்த டாஸ் கேபிட்டா 1 2 3 வரைக்கும் அந்த 3 ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் என்ன பண்ணாரு, அதுக்காக மார்க்ஸோடைய அந்த மீதி எழுத்துக்கள் எப்படி கொண்டு வந்தெல்லாம் அதுவே ஒரு தனி புத்தகமாக வரும். டால்ஸ்டாய் பற்றி புக்குங்க வரனால அந்த காலத்தில் அவர்களுடைய சிந்தனைகள் நேரடியாக மக்களுக்கு போய் சேர்ந்தது. இது அரசியல். ரிலீஜியஸ் எடுத்துப்போம். பைபிள் எப்படி உலக மக்கள் மத்தியெல்லாம் போச்சு, அந்த புக்கோட வேல்யூ பணம் அதுக்கு செலவு பண்ண பொருளடக்கம் எவ்வளோ இருக்கும்னாக்கா, அந்த பொருளாதார அடக்கம் எவ்வளோ இருக்கும்னா, ஒரு அந்த காலத்தில் ஒரு 10 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு பைபிள் முக்கால்வாசி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அரையணா காலனா எட்டனா கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் குரான், திருக்குரானும் இப்படி தான் கொடுப்பாங்க.
இது ஒரு காலத்துல திருக்குறளுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது. நிறைய திருக்குறள் வந்து இலவசமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகங்கள் முழுமையா இலவசமாக கொடுக்க முடியலனாலும் ரொம்ப குறைந்த விலையில அந்த காலத்துல கொடுத்தாங்க. அதை வாங்கியவர்கள் சிலர் ஆய்வு பண்ணி பாபா சாஹேப் பற்றி புத்தகங்கள் எழுதுனாங்க. இப்போ வரலாற்று நாயகனுக்கு வரலாற்றில் இடமில்லைன்னு ஒரு புத்தகம் ப்ரொஃபசர் தங்கராஜ் வந்து அந்த காலத்தில். இதை நீங்கள் யாருக்கிட்ட இருந்தால் வாங்கி படிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை அந்த இளம் வயது பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, ஒரு 12-15 வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு புரிதலுக்கு ஆளாகின ஒரு புத்தகம் அது. அதில் நிறைய பேர் வளர்ந்து வந்தாங்க. இப்போ விழுப்புரம் கலவரம் முடிஞ்ச உடனே இந்த புத்தகத்துடைய தாக்கம் பெருசாக இருந்தது. பல இளைஞர்களுக்கு, வாலிபர்களுக்கு போய் சேர்ந்தது. இந்த மாதிரி அது குறைந்த விலையில கிடைச்சது. இது போன்ற குறைந்த விலையில் தத்துவங்களும் கோட்பாடுகளும் சிந்தனைகளும் மக்களிடத்தில் போய் சேர்கின்ற பொழுது அது உண்மையான மனதோட, நல்ல மனசோட, எந்த ஒரு நோக்கத்திற்காக பயணம் பண்ணுகிறோமோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில போய் அது மக்கள்கிட்ட சேரும். ரொம்ப கம்மி புத்தகம், இவன் தூக்கி போட்டுருவான் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் ஹம்பக்கான வார்த்தைகள். அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க யாருமே. ஒரு லைப்ரரியில வைப்பாங்க, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அவன் இல்லைன்னா கண்டிப்பா அவன் நண்பன் படிப்பான், அவங்க உறவினர்கள் படிப்பாங்க, அவன் மகன் படிப்பான், அவன் பேரன் படிப்பான், பேத்தி கண்டிப்பா படிப்பாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அந்த விஷயங்கள்லாம். எப்போ ஒரு காலத்துல கிடைச்ச ஒரு சாதாரண ஒரு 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 ஓலைச்சுவடி கிடைத்ததுனால்தான் இன்னைக்கு நம்முடைய தாத்தாவுடைய தந்தையார் வாயிலாக இன்னைக்கு திருக்குறளா நம்ம இந்த மக்கள் மத்தியில எல்லாரும் கிடைச்சிருக்குது. அது மறுக்க முடியாது யாரும். பண்டிதருடைய தந்தையாருக்கு கிடைச்ச அந்த புத்தகம். அது மாதிரி இப்போ சமீபத்துல நீங்க சொல்ற மாதிரி இப்போ மற்ற புத்தகங்கள் வியாபாரம் பார்க்கறத பத்தி நமக்கு அதை பத்தி பொருட்டும் இல்லை, கவலையும் இல்லை என்பதுதான் என்னுடைய எண்ணம். இப்போ தமிழ்ல எடுத்துக்கணும்னா திருக்குறள் வந்து அந்த மாதிரி ஆகக்கூடாது, அது மாதிரி ஆகக்கூடாது. பொதுவாக இருக்கணும், எல்லாருக்கும் இலவசமாக கிடைக்கணும் அல்லது எளிமையாக கிடைக்கணும். சமூகம் என்கின்ற பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிந்தனை இந்த ஷெட்யூல்டு மக்களுக்கானது மட்டுமல்ல, அந்த சிந்தனைலாம் ஒடுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கானவும், இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது மட்டுமில்ல, அது உலகம் முழுவதும் எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமான ஒரு புத்தகம் அது, அவருடைய சிந்தனை அது.
அனைவருக்கும்,
எனவே அந்த புத்தகம் எவ்வளவு குறைந்த விலையில் கிடைக்கிறதோ அது நிறைய மக்களுக்கு போய் அது ரீச் ஆகும். சிலர் நினைக்கிறாங்க அதிக பொருளாதாரம் கொடுத்தோம் ஆனா பொக்கிஷம் மாதிரி பாத்துக்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தங்கத்தை வாங்கி தினமா காலை போட்டுட்டு போறான், வேணுங்கிறது மட்டும் பூட்டிக்கிட்டு மீதெல்லாம் பாக்ஸ்ல தான் வச்சு போறான். அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லுகின்ற அதிக விலை கொடுத்து வாங்கும் புத்தகங்கள் ஆகிவிடும். எனவே இந்த காலகட்டத்தில் இருக்கிற சிந்தனையாளர்களும் நெறியாளர்களும் மற்றவர்களும் இது சரியா புரிஞ்சுக்கணும். குறிப்பாக எந்த கருத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போய் சேர வேண்டுமோ, எந்த கருத்தியல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தமானதோ, எந்த கருத்தியல் இந்த மக்களுக்கானதோ, அந்த கருத்தியலை நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து புத்தகங்களை உருவாக்குவதோ அதனை வியாபாரமாக்குவதோ அந்த கருத்தியல் மக்களுக்கு போய் சேரக்கூடாது என்று மறைமுகமாக தடை செய்கிறீர்கள் என்ற அர்த்தம். இது குற்றம். கருத்து உங்களுதா? My first question is, அந்த கருத்தியல் உங்களுதா? பாபா சாஹேப் உடையது.
பாபா சாஹேப்.
அதை முடக்கிறது உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அரசாங்கம் 30 ரூபாய், 40 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் கொடுக்குற ஒரு புத்தகத்தை நீங்க 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் விற்கிறோம், அது என்ன நியாயம்? அது உங்கள் கருத்தியலை நீங்கள் சிந்தனையை அதுல நாங்க கொண்டு போறோம் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை நீங்க அதுல சேருங்கிறதுக்காக அந்த புத்தகத்தை ஒட்டுமொத்த கருத்தியலை கொடுத்தவருடைய அந்த சிந்தனையை மக்கள்கிட்ட போய் சேராமல் தடுத்து அதுல வியாபாரமாக்கி பொருளாதாரம் மீட்டுவது என்பது, அதை வச்சு நான் என்னென்ன பண்ண போறேன்? ஏன் வேற எங்கெங்கேயோ உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, வேற எங்கெங்கேயோ உங்களுக்கு வரவுகள் இருக்குது, வேற எப்படி எல்லாமோ நீங்கள் இப்போ உங்க கட்சியெல்லாம் நிலைநிறுத்துவதற்கு, உங்க இயக்கத்தை வலுவடைவதற்கு, உங்கள் சங்கத்தை வலுவடைவதற்கு நீங்கள் பாபா சாஹேப் புத்தகம் வச்சு தான் பண்றீங்களா? இல்ல இல்ல, அதுக்கு பல வழிகள் இருக்குதுல்ல, பல நன்கொடை வழிகள் இருக்குதுல்ல. அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்தை மட்டும் ஏன் நீங்க கொண்டு போய் பேன் பண்றீங்க? This is wrong. இது ஒரு குற்றம். இந்த குற்றத்தை எந்த இயக்கமும் எந்த கட்சியும் செய்யக்கூடாது என்று அனைத்து மக்கள் சார்பாகவும் பாபா சாஹேப் அம்பேத்கர் கருத்தியல்களை தன் நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் சார்பாகவும் அபயமன வழங்கும் பாசறைக்காக லெமூரியர் முன்வைக்கிறேன். ஜெய்பீம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, நன்றி.